ஸோ ஹாய் வேஸ்லாம், எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அயனாவரமில் அமைஞ்சிருக்கக்கூடிய பரசுராம லிங்கேஸ்வரர் கோவில் தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே உள்ளே நுழைஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா கதவில் வந்து லிங்கத்துடைய உருவமை வந்து அப்படியே செதுக்கியிருக்காங்க கைஸ். ஸோ லிங்கம், அதுக்கப்புறமா வந்து நந்தி தேவர் வந்து இருக்கார். ஸோ அவருடைய உருவம் வந்து கதவுல வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 1000 வருஷம் பழமையான ஒரு கோவில். ஸோ இப்போ வந்து புதுசாக திருப்பணி வந்து நடத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரீசெண்டாக அதனால் வந்து புதுசாக கட்டின கோவில் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ ராஜகோபுரத்தை விட்டு நுழைஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா பலிபீடம், கொடிமரம், அதுக்கப்புறமா நந்தி தேவருடைய சிற்பம் வந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து மகா கணபதியோட சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இடதுபுறத்தில் தான் வந்து மகா கணபதியோட சன்னதி வந்து இருக்குது. ஸோ வலதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய சன்னதி வந்து இருக்குது. ஸோ இப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா வந்து சுவாமியோடைய கருவறைக்கு உள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து சிவன் வந்து பார்த்திங்கன்னா பரசுராமலிங்கேஸ்வரன்ற பெயரில் நமக்கு வந்து அருள் புரிகிறாரு. இவருக்கு ஏன் இந்த மாதிரி பெயர் வந்துச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா பரசுராமர் வந்து இந்த சிவனை பூஜை செஞ்சுருக்காரு. ஸோ அதனால் வந்து பரசுராமலிங்கேஸ்வரன்ற பெயர் வந்து இவருக்கு வந்திருக்கு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்கம். ஸோ அதனால் வந்து தீண்டா திருமேனி சுயம்பு வடிவம். ஸோ அதனால் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கை படாமல் நீர், இளநீர், பன்னீர், ஸோ இந்த மூன்றத்தை வச்சு தான் வந்து அபிஷேகம் வந்து செய்கிறாங்க. ஸோ இங்கே வந்து உற்சவ சிலைகள் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே வந்து நாயனாருடைய சிற்பங்கள் இருக்குது கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய சன்னதி வந்து இருக்குது கைஸ். ஸோ சிவன் சன்னதி சுவாமி கும்பிட்ற சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய சன்னதி வந்து இருக்கும். ஸோ அவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சிவனை தரிசனம் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பிரகாரம் வந்து சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். ஆவணி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை சிவன் மேனி கருப்பு நிறமாகவும், தை மாதம் முதல் ஆடி மாதம் வரை பொன் நிறமாகவும் காட்சி தருகிறார். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அம்மன் வந்து பார்த்திங்கன்னா பார்வதாம்பிகைன்ற பேரில் நமக்கு வந்து அருள் புரிகிறாங்க கைஸ். ஸோ இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்றதை நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். அயன் எனும் பிரம்மா இங்குள்ள குளத்தில் நீராடி சிவனை வழிபட்டதால் இங்கு உள்ள தீர்த்தத்திற்கு பிரம்ம தீர்த்தம்னு பெயர் வந்துச்சு. குளம் கோவிலுக்கு வெளியே எதிர்ப்புறத்தில் உள்ளது. அயன்புரம் என்ற பெயர் மருவி அயனாவரம் என்ற பெயர் வந்தது.
முருகர் பிரம்மாவிற்கு பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாத காரணத்தினால் சிறையில் அடைக்கிறார். பிரம்மாவிற்கு பதிலாக முருகர் படைக்கும் தொழில் செய்கிறார். முருகர் கையில் ஜபமாலையும் கமண்டலமும் வைத்து பிரம்மா சாஸ்திரத்தாக காட்சி அளிக்கிறார். பிரம்மா படைக்கும் தொழிலை மறுபடியும் பெறுவதற்கு இந்த இடத்தில் சிவபெருமானை வணங்கி இழந்த பதவியை பெற்றார். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளிப்பிரகாரம் வந்து சுற்றி வந்துட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருடைய சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நர்த்தன கணபதி. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுயம்பு அப்படின்னு ஒரு சிற்பம் வந்து இருக்குது. ஸோ இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சின்னதாக ஒரு சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க கைஸ். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கலசமுமே வந்து வச்சுருக்காங்க. விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர் தனது தந்தை ஜபதிகினியின் ஆணைப்படி தனது தாய் ரேணுகா தேவியின் சிரத்தை வெட்டினார். அந்த பாவத்தை போக்கிக் கொள்ள இந்த ஊருக்கு வந்து சுயம்புலிங்கமான சிவனை வழிபாடு செய்ததால் பரசுராமலிங்கேஸ்வரர் என்ற பெயர் வந்தது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்தடியில் வந்து விநாயகருடைய சிற்பம் வந்து இருக்குது கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். இங்கே ஃபுல்லாக சுற்றி வந்து பார்த்திங்கன்னா செடி கொடிகள்லாம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஆக்சுவலி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து காலையில் டைமில் வந்தோம். ஸோ அதனால் வந்து அந்தளவுக்கு வெயில் நம்மளுக்கு வந்து தெரியல. ஸோ நீங்களும் ஒன்று இயர்லி மார்னிங்காக வாங்க, இல்லைனா வந்து ஈவினிங் டைமாக வாங்க. ஸோ மதியானம் வெயில் பொடி சுடுற நேரத்தில் வராதிங்க. ஸோ ஏன்னா வந்து ஃபுல் கோவிலுமே நம்மளால் வந்து பார்க்க முடியாது அந்த நேரத்தில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாவுடைய சிற்பம் வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரருடைய சன்னதி இங்கே வந்து இருக்குது.
இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சிற்பமுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது கைஸ். ஒன்று ஒரு சிற்பமுமே வந்து பார்த்து சூப்பராக வந்து நுணுக்கமாக வந்து செதுக்கியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த சிற்பத்துக்கு வந்து எந்த கலர் வந்து சூட்டபுளாக இருக்குமோ அந்த கலராக வந்து பார்த்து செலக்ட் பண்ணி வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிவனை வந்து காட்டும் போது நல்லா உள்ளே போய் பாருங்கள், அப்புறமா வந்து இந்த சிவலிங்கத்தோடைய அந்த என்னென்னலாம் ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் இருக்குமோ அது எல்லாமே நம்மளுக்கு வந்து சொன்னார். ஸோ இந்த கோவிலுடைய கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா விமானம் இருக்குது பார்த்திங்களா? ஸோ அது வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ரக்சரில் வந்து இருக்குது கைஸ். ஸோ மற்ற கோவிலோட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டவர் மாதிரி தானே இருக்கும். ஆனால் இது மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சரில் வந்து இருக்குது கைஸ். ஆனால் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க. இந்த கோவிலுடைய கோபுரம் அந்த விமானம் வந்து இருக்குது பார்த்திங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 கலசங்கள் வந்து வச்சுருக்காங்க. ஆனால் மற்ற கோவிலெல்லாம் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு கலசங்கள் தானே வந்து இருக்கும் அந்த விமானத்தில். ஆனால் இதில் மட்டும் வந்து 5 வச்சுருக்காங்க கைஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலபைரவருடைய சன்னதி வந்து இருக்குது கைஸ். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகங்களுடைய சன்னதியுமே வந்து இருக்குது. ஸோ இந்த நவகிரக சன்னதிக்கு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரருடைய சன்னதியுமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இங்கே என்ட்ரன்ஸில் வந்து ஒரு சுதை சிற்பம் வந்து வச்சுருக்காங்க. இந்த சுதை சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா முருகருடைய சுதை சிற்பம். ஸோ முருகர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாகனத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து காட்சி தராரு. அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தேவியானி இருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சிவன், பார்வதி, முருகர், விநாயகர். ஸோ இவங்க 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா கைலாய மலையில் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து காட்சி தராங்க. ஸோ அதுக்கும் பக்கத்தில் வந்து விநாயகருடைய சுதை சிற்பம் இருக்குது. ஸோ இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 11:30 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறமா மாலை 4 மணிலேருந்து 8:30 வரைக்கும் இந்த கோவில் ஓப்பனில் இருக்கும். ஸோ இந்த கோவிலுக்கு அப்படியே பக்கத்தில் ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்த்தம் வந்து இருக்குது பார்த்திங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம தீர்த்தம்னு வந்து உங்ககிட்ட சொல்கிறாங்க. நான் வந்து ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு நான் வந்து உங்ககிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து சொன்னேன். ஸோ அந்த பிரம்ம தீர்த்தம் தான் கைஸ் இது.
ஸோ ஆக்சுவலி இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோழி எல்லாமே வந்து வளர்க்குறாங்க கைஸ். ஸோ அதுக்கெல்லாமே வந்து சாப்பாடு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இது இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங்.